பின்சக்கரம் கழண்டு தாறுமாறாக ஓடிய தனியார் பேருந்து சேலத்தில் பயங்கரம். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தின் பின்பக்க சக்கரங்கள் திடீரென கழன்று ஓடியதால் பரபரப்பு. பேருந்தில் பயணித்தவர்கள் நல்ல வாய்ப்பாக உயிர் தப்பினர். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு எடப்பாடிக்கு சென்று கொண்டிருந்த போது பேருந்தின் முன்பக்க டயர் திடீரென வெடித்தது. இதனால் பேருந்து தாறுமாறாக ஓடியது. இந்த நிலையில் திடீரென பேருந்தின் பின்பக்க சக்கரங்கள் இரண்டும் அச்சு முறிந்து கழன்று தனியாக ஓடியது. பின்பக்க டயர்கள் இல்லாமல் பேருந்து சிறிது தூரம் ஓடி பின்னர் அதனை ஓட்டுநர் லாவகமாக நிறுத்தினார். பேருந்தின் பின்பகுதி சாலையில் உரசியபடி சென்றதால் பயங்கர சத்தம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் பயந்து கூச்சலிட்டுள்ளனர். பின்னர் பேருந்து நிறுத்தப்பட்டவுடன் அதிலிருந்த பயணிகள் அவசர அவசரமாக கீழே இறங்கினர். தகவல் அறிந்து வந்த கொட்டலாம்பட்டி தா காவல்துறையினர் பயணிகளை மீட்டு வேறு பேருந்தில் அவரவர் ஊர்களுக்கு செல்ல நடவடிக்கை எடுத்தனர். இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக பயணிகள் யாருக்கும் சிறு காயம் கூட ஏற்படவில்லை. தற்போது அதன் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.